Nano NPK use பண்ணுறதுனால வாழையில் லேபர் ப்ராப்ளம் வந்து ரொம்பவே எங்களுக்கு சேவ் ஆகுதுங்க.
எல்லா இளநியை விட இப்போ இதில் இந்த அக்ரி பயன்படுத்துறது தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எங்களுக்கு லேபர் பிரச்சனை ரொம்ப கம்மிங்க. வேறு இப்போ மற்ற உரங்கள்லாம் போட்டால் ஆள் கூப்பிட்டு களை வெட்டி களை எடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கணும். இது வந்து ஒரே ஆள் இருந்தால், ஒரே நபர் இருந்தால் தண்ணியும் பாய்ச்சிக்கலாம், உரத்தையும் லிக்விட்டையும் அப்படியே பயன்படுத்தி வந்துடலாம்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் தேக்கம்பட்டி கிராமம், பேர் வந்து தட்சிணாமூர்த்தி. நான் கடந்த 4 வருஷமாக இந்த பயோ சக்ஸஸில் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த கதிலி வாழை எடுக்கிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வில்ட் ப்ராப்ளத்தினால வாழையை கொண்டு வர முடியாது. இப்போதைக்கு 2-3 வருஷமாக இந்த பயோ சக்ஸஸில் பண்ணிட்டு இருக்கிறதுனால வாழை கொஞ்சம் அதனோட ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால இந்த வருஷம் புதுசாக என்பிகேன்னு இது பண்ணியிருக்கேன், நேனோ என்பிகே. லேபர் ப்ராப்ளம் கொஞ்சம் கம்மி, கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இன்னும் பண்ணணுங்க. இத்தனை நாள் பயோ டைமண்டு மற்ற இதெல்லாம் ஆளை வச்சு ரொம்ப இதாக பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நேனோ என்பிகே ட்ரிப்லேயே விட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. நேனோ என்பிகே வந்து 75 லிட்டரு இப்போ வாங்கியிருக்கிறேன். நேந்திர வாழைக்கு ஒரு 5 லிட்டருக்கு இப்போ ஒரு டோஸ் தந்திருக்குது. கதிலி வாழைக்கு ரெண்டு டோஸ் தந்திருக்குது. ஒரு 10 லிட்டருக்கு கதிலி வாழைக்கு தந்திருக்குது. யூஸ் பண்ணுறது வந்து ட்ரிப்பில் ரொம்ப ஃப்ரீயாக ஈஸியாக இருக்குது. ரசாயன உரம் கொடுக்கும்போது டிஏபி கொடுத்தா வாழைக்கு 125 கிராம் தருவாங்க. அதே ஒரு 3 மாதத்துக்கு கன்று உள்ளே இருக்கும்போது 3 மாதத்துக்கு பெருசாகும்போது வாழைக்கு 300 கிராம் பக்கம் தருவோம். இதே நானோ என்பிகேன்னா 1000 வாழைக்கு சேர்ந்து 5 லிட்டர் தருவோம். ஒரு வாழைக்கே 5 மில்லி தான் கணக்கு வருதுங்க. அப்படி பார்த்தா காஸ்ட் வைஸில் பார்த்தா டிஏபிக்கு விட இது வந்து பெட்டராக தான் தெரியுதுங்க. நேனோ என்பிகே யூஸ் பண்ணுறதுனால வாழையில் லேபர் ப்ராப்ளம் வந்து ரொம்பவே எங்களுக்கு சேவ் ஆகுதுங்க. வேலை நேரம் மிச்சமாகுது. ஆள் இல்லாமல் இருந்தாலும் தந்துடலாம், ஒன்றும் கஷ்டமாக தெரியலைங்க.
என் பேர் நடராஜ். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் இல்லைங்க. கணேஸ்வரம் என்ற ஊரில் தோட்டம் நம்மளுக்கு ஒரு 5 ஏக்கரா இருக்குதுங்க. சாவக்கட் ஆரஞ்சு அப்படிங்கிற ரகத்தை தென்னம்பிள்ளை நாங்கள் போட்டுக்கிறோம். 5 வருஷம் ஆச்சு மரத்துக்கு. முதல் வந்து பயோ டைமட்டு இது போட்டு அது நல்லா பயன்படுத்தினோம். பரவாயில்லை, ரிசல்ட்டு கெமிக்கல் உரத்தை விட இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ரிசல்ட் நல்லா இருக்குதுங்க. நானும் என்பிகேங்கிற ஒரு லிக்விட்டு நல்ல ஈல்டு. தண்ணி வந்து எல்லா இளநியை விட இப்போ இதில் இந்த அக்ரி பயன்படுத்துறது தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எங்களுக்கு லேபர் பிரச்சனை ரொம்ப கம்மிங்க. வேறு இப்போ மற்ற உரங்கள்லாம் போட்டால் ஆள் கூப்பிட்டு களை வெட்டி களை எடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கணும். இது வந்து ஒரே ஆள் இருந்தால், ஒரே நபர் இருந்தால் தண்ணியும் பாய்ச்சிக்கலாம், உரத்தையும் லிக்விட்டையும் அப்படியே பயன்படுத்தி வந்துடலாம். லேபரு கூலி ரொம்ப கம்மி, ஈல்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. வாழை நம்ம ஒரு 500 வாழை போட்டுருந்தோமுங்க. கற்பூரவள்ளிங்கிற ரகம் நல்ல ஈல்டு. சாப்பிட்டு பார்த்தோம்னா டேஸ்ட்டுமே நம்ம இதை சாப்பிட்டு போட்டு மற்ற வளத்துக்களை சாப்பிட்டோம்னா அந்த டேஸ்ட் பிடிக்காது. இதை பண்ணிட்டு மற்ற உரங்களை போடுறதுக்கு நம்மளுக்கு பிடிக்காது.
B2 அக்ரியில் என்னன்னாங்க, டீலர் கிடையாது, நேரடி விவசாயி தான். B2 agri வந்து எந்த விவசாயிகளையும் தொலாவி வரல.
சரிங்க.
விவசாயி தான் B2 அக்ரியை தொலாவி போகிறோம். ஆனால் வந்து நம்மளோட சந்தேகங்கள் என்னவா இருந்தாலும் நம்ம வந்து ஃபோன்லேயே கிளியர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தோட ரொம்ப தெள்ள தெளிவாக எங்களுக்கு வந்து அது பிரயோஜனமாக இருக்குது. எங்கள் ஒரு தடவை நாங்கள் மீட்டிங் போயிட்டு வந்தாலே அடுத்தது எங்களோட சந்தேகங்களை ஒவ்வொரு தடவையும் எங்களுக்கு அதில் ஃபோன் மூலியமாகவே எல்லா தகவலையும் பரிமாறிக்கிறோம். இதனால வந்து மற்றபடியெல்லாம் மற்ற டீலர்ஸ் எல்லாம் எடுத்துட்டா நிறையா நிறையா அக்ரி பயோ ஃபெர்டிலைசர்ஸ் நிறையா இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் டீலர்ஸ் இருக்கிறாங்க. அந்த டீலர்ஸ் வந்து ஒவ்வொரு ஃபார்முக்கும் ஒவ்வொருத்தரை ப்ரொமோட் பண்ணுறாங்க.
சரிங்க.
அப்புறம் வந்து அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ இல்லையா, பட் ஆனால் அதில் வந்து நிறையா தடவை நான் பார்த்த வரைக்கும் அதில் வந்து ஃபுல்ஃபில் எடுக்க முடியல.
சரிங்க.
இந்த B2 அக்ரியில் வந்து ஃபுல்ஃபில் எடுக்கிறேன் நான்.
ஓ! சரி, சரி.
இல்லை வந்து இப்போ எனக்கு ஒரு வாழை போட்டிருந்தப்ப எனக்கு ஒரு பிரச்சனை, ஒரு தண்டு புழுவுன்னு ஒரு புழு. அந்த புழுவுக்கு நான் இங்கேருந்து கோயம்புத்தூர் போய் அதை அவங்ககிட்ட பார்த்துட்டு வரணும் அப்படின்னா எனக்கு ஒரு நாள் வேணுங்க.
சரிங்க.
நான் பஸ்ஸில் போனாலும் சரி, என் வெஹிக்கிள்லேயே போனாலும் சரி, ஒரு நாள் கண்டிப்பாக வேணும் கோயம்புத்தூர் போய் என்னோடய தோட்டம் வராங்க.
சரிங்க.
நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சா அதை பார்த்துட்டு எங்களுக்கு அடுத்த ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே எங்களுக்கு அது ரெமெடி என்ன, அது என்னென்ன மெடிசன், அதுக்கு என்னென்ன ஸ்ப்ரே, எப்படி ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே எங்களுக்கு வந்துடும்.
சரிங்க.
வாட்ஸ்அப்லேயே கொடுத்துட்றாங்க. இத்தனை மணிக்கு இந்த இடத்துல உங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்றோம், நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கணும், அங்கே பே பண்ணி நீங்கள் அங்கேயே கலெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஆ, ஆ. கலெக்ட் பண்ணிக்கோங்க. சரி.
அதெல்லாம் வந்து ரொம்ப இன்னைக்கு நேரத்தை வந்து ரொம்ப மிச்சப்படுத்தி கொடுக்குறாங்க.
ஒரு விவசாயிக்கு வந்து நெடுந்தூரம் போணும், அலையணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது கிடையாது.
அவசியமே இல்லைங்க.
வாட்ஸ்அப் டெக்னாலஜி இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு விவசாயிகள்ல B2 agri மூலியமாக உங்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. B2 அக்ரில உங்களுக்கான விவசாய பூமியில என்ன பிரச்சனைகள் இருக்கு, அதை எப்படி சரி பண்ண முடியும், இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்துக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாயிகளோட பிரச்சனைக்கு அவங்க இருக்கிற இடத்துல என்னென்ன மாதிரியான சாகுபடிகள் பண்ண முடியும் அப்படிங்கிறத வெற்றிகரமா செஞ்சு காமிச்சிட்டு இருக்கக்கூடிய எந்த விதமான டிஸ்ட்ரிபியூட்டரோ இல்ல வந்து டீலரோ இந்த மாதிரியான எந்த விதமான இடைத்தரகர்களும் இல்லாமல் நேரடி விற்பனையில் உங்களுக்காக B2 agri இருக்காங்க. B2 அக்ரிக்கு வாங்க, உங்க விவசாய பூமியும் பொன் பூமியா மாத்துங்க.